ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி காலையில் telegram குரூப்பில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம், நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத பார்த்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கில் மூவ் பண்ணலாம். ஸோ நேற்றுக்கான வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு சின்ன டவுன் சைட் மூவ் கொடுத்து இங்கே இருக்கிற லிக்விடிட்டியை ஸ்வீப் பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுக்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் ஸ்டில் நமக்கு வந்துட்டு டே பிஃபோர் எஸ்டர்டே வந்த ப்ரெடிக்ஷன்ஸ்னால மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு 600 பாயிண்ட்ஸ் பக்கம் நினைக்கிறேன், 600 to 700 points, almost 800 points கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய gap up. So almost 3.5% ஒரு பெரிய கேப் அப் ஆகி அதுக்கப்புறம் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஒரு டவுன் சைட் மூவ். நான் telegram குரூப்ல என்ன சொல்லியிருப்பேன், இவ்வளோ பெரிய கேப் அப்புக்கு அப்புறம் ட்ரேட் எடுக்க வேண்டாம், கொஞ்சம் டவுன் சைடில் மொமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் ஸ்டில் நான் வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறத ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அண்ட் ஆக்சுவலாக மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்து ஸ்லைட்லி ஒரு டவுன் சைட் மொமெண்டம் அண்ட் அதுக்கப்புறம் சம்வேர் பிட்வீன் அந்த ஆல் டைம் ஹையில் வந்துட்டு, அதாவது ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹையில் வந்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டு அகைன் மார்க்கெட்ஸ் அங்கேருந்து திரும்பி ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் என்னால் எந்த ப்ரொடிக்ஷன்ஸுமே சொல்ல முடியாது, because elections results வரும். ஸோ மைட் பி மார்க்கெட்ஸ் வந்துட்டு கொஞ்சம் ஆக்சிலேஷனில் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அப்போ டவுனோ ஒரு பெரிய மொமெண்டம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. மேபி நாளைக்கு நீங்கள் ஸ்ட்ராங்கிள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மேபி வந்துட்டு ஒரு பாயிண்ட்ல இருக்கிற கால் அண்ட் புட்டு ரெண்டுத்தையுமே பை பண்ணிட்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் the மணியில் இருக்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். லைக் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஒரு 500 பாயிண்ட்ஸ் தள்ளியோ இல்லை வந்துட்டு ஒரு 400 பாயிண்ட்ஸோ 300 பாயிண்ட்ஸ் தள்ளி இருக்கிற கால் புட்டு ரெண்டுத்தையுமே நீங்கள் பை பண்ணிட்டு மார்க்கெட்ஸ் ஒன் சைடாக மூவ் ஆகுறப்ப நம்மளால ஒரு சின்ன ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும், சின்னதில் பெருசாகவே மேக் பண்ண முடியும். ஸோ மைட் பி நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். But still it's risky. So because IV values இருக்குது, இன்னும் நிறைய இன்டெப்தான டாபிக்ஸ் இருக்குது. பட் ஸ்டில் இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா அது வந்துட்டு ஒரு பெட்டரான அட்வைஸாக இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் வந்துட்டு ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா, நாளைக்கு ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நேக்கடாக ஒரு பொசிஷன் எடுக்காமல் இந்த மாதிரி ஹெச்டு பொசிஷன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஏதாச்சும் ஒரு சைடில் எதர் சைடில் மொமெண்டம் கொடுக்குறப்ப நம்மளால ஒரு சின்ன ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நான் இந்த வீடியோஸில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நாளைக்கு எந்த விதமான அனாலிசிஸும் பண்ண வேண்டாம். Simply go with strangle or straddle. Strangle நான் அந்தளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஸ்டாடல் மேபி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு பாயிண்ட்ல இருக்கிற கால் அண்ட் புட்டை நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கலாம். ஸோ அதை சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருக்கிற கால் அண்ட் புட்ஸை நீங்கள் வந்துட்டு பை பண்ணிங்கன்னா எதர் மார்க்கெட்ஸ் எதர் வேல மூவ் ஆகுறப்ப நம்மளால ப்ராஃபிட் பண்ண முடியும். லைக் அட் the மணியோ இல்லை கொஞ்சம் அவுட் ஆஃப் the மணியோ போயிட்டு, அவுட் ஆஃப் the மணி போக வேணாம், at the money I mean 23,300 something அந்த ரீஜன் கிட்ட இருக்கிற கால் அண்ட் புட் ரெண்டுத்தையுமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். மைட் பி வந்துட்டு ஒரு கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படின்னா கொஞ்சம் அவுட் ஆஃப் the மணியில் போய் நீங்கள் பை பண்ணிக்கலாம். நேற்றே நம்ம இதை ஆக்சுவலாக பண்ணியிருக்கணும், பட் நேற்று நம்ம பண்ணலை. Because markets வந்துட்டு இந்த அளவுக்கு அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் மூவ் ஆகுங்கிறத நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. பர்சனலி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம்னா மேபி கால் சைடில் மட்டும் நல்லா பிடிச்சிருக்க முடியும். நாளைக்குமே ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும் பிஜேபி தான் ஜெயிக்க போகிறாங்கன்ட்டு. ஜெயிச்சாங்கன்னா அது ஒரு இன்னொரு பாசிட்டிவ் நியூஸஸ் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் புஷ் பண்ணி மேலே போகிறதுக்கு. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 300 to 320 சீட்ஸுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னா அது இன்னுமே ஒரு நல்ல விஷயம். லைக் 350ங்கிறது இப்போ இருக்கிற ஆல்மோஸ்ட் ப்ரிடிக்ஷன்ஸில் வந்துருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் 350 ஆக்சுவலாக நடந்துச்சு அப்படின்னா அது இன்னும் ஒரு பெரிய மூவ் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ 350க்கு கீழே இருக்குது அப்படின்னா இப்போ இருக்கிற மூலேருந்து ஒரு சின்ன டவுன் ஆர் வந்துட்டு ஒரு சின்ன அப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் 350 ஆர் 350க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா ஹெவிலி மார்க்கெட் புஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மினிமம் 300 வரணும், 300 ஆர் 320 வரணும். சப்போஸ் அது வரலனா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். இதுதான் நாளைக்கு என்னோட ப்ரெடிக்ஷன். மினிமம் ஒரு 320 வந்தால் மார்க்கெட்ஸ் மைட் பி ஒரு அப்பர் சைடு மட்டும் கொடுக்கலாம். 320 தான் த்ரெஷோல்டு, அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நல்லது, அதுக்கு கீழே இருந்துச்சுன்னா கெட்டது. 320னா ஃபைன், ஓகேவா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய அனாலிசிஸாக இருக்கும், news based. And then bank நிஃப்டியும் பெருசாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னன்னா நமக்கு வந்துட்டு இன்னையோட ஹையை மார்க்கெட்ஸ் கட் பண்ணியிருக்கு. ஆல்மோஸ்ட் 51,000 ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். 50,000 அந்த மார்க்கை கட் பண்ணுறது நான் அட்லீஸ்ட் நான் பார்க்கறது ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். இல்லை இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ 49,000 ஆல்மோஸ்ட் 50,000 வரைக்கும் போயிருக்காங்க. ஒரு 20 பாயிண்ட் 30 பாயிண்ட் பக்கத்தில் போயிட்டு திரும்பி இருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் 50,000 கிராஸ் பண்ணுது. ஸோ நாளைக்கு அதை அகெயின் நான் பேங்க் நிஃப்டிலையும் அதே தான் சொல்லுவேன். நீங்கள் ஃபின் நிஃப்டி கேட்டிங்கனாலும் அதே தான் சொல்லுவேன். நாளைக்கு ரிஸ்க் எடுத்து நேக்கடு பொசிஷன்ஸ் போக வேண்டாம். Because 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற ஈவெண்ட் இது. நான் மார்க்கெட்டுக்குள்ள வந்து எனக்கு இது செகண்ட் எலெக்ஷன்ஸ்னு நினைக்கிறேன். ஸோ அதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம். Just go with flow. Just வந்துட்டு ஒரு பாயிண்ட்ல இருக்கிற கால் அண்ட் புட்ஸை நீங்கள் வந்து பை பண்ணி ஹோல்ட் பண்ணுங்க. ரெஸ்ட் ஆஃப் the திங்ஸை மார்க்கெட்ஸ் பார்த்துக்கும். சப்போஸ் மார்க்கெட்ஸ் மூவ் ஆகலைன்னா உங்களுக்கு ஒரு சின்ன லாஸோட வெளில வந்துடுவீங்க. ஸோ இதுதான் என்னோட திங்காக இருக்கும் நாளைக்கான மார்க்கெட்ஸில். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். And this is Kannan signing from Master Trades.